வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். 119வது பேட்ச் இன்னைக்கு 4 நாளா, இன்னைக்கு 4வது நாள் கடைசி. சுய நினைவு நம்ம என்னென்ன பார்க்குறோம், செய்யறோம், இதெல்லாம் நம்ம செய்யலாமே ஒழிய இதை விட்டுட்டு உயர் உணர்வு நிலைக்கு போகணும்னா நம்ம என்ன பண்ணணும், இன்னொரு ஸ்டேஜுக்கு போகணும். அந்த வேவ்ஸ்க்கு தான் பேரு ஆல்பா மனநிலை. அந்த ஆல்பா மனநிலை நம்ம ஃப்ரீக்குவன்சி டவுன் ஆகுது. ஒரு செகண்டுக்கு 14ல இருந்து 8 ஃப்ரீக்குவன்சிக்கு வரைக்கும் வர்றோம். அப்பதான் அது ஆல்பா மனநிலை. ஆல்பா மனநிலைக்கு போயிட்டோமா நம்மளால நிறைய சாதிக்க முடியும். எப்போ ஆல்பா மனநிலைக்கு போனா தான் நீங்க சாதிக்க முடியும். அப்போ அந்த ஆல்பா மனநிலை போறதுக்கு உங்களை நீங்க பக்குவப்படுத்தணும். மூளையில வலது மூளை, இடது மூளை, நடுமூளை, இது பீனியல் கிளாண்ட். இந்த பீனியல் கிளாண்ட்ல இருந்து சுரக்கிற திரவத்துக்கு பேரு மிலட்டோனின் பேரு. அது எப்ப சுரக்கும்னா எப்ப தூக்கத்துக்கு உள்ள போறீங்களோ அப்பந்தான் சுரக்கும். அப்போ அந்த மிலட்டோனின் திரவம் சுரந்தாச்சுன்னா தூங்கியாச்சுன்னு அர்த்தம். அந்த தூங்குறதுக்கு ஒரு அமைதியான சூழ்நிலை நீங்க உண்டு பண்ணணும். இந்த ரூமு நல்லா இருக்கணும், கூடுமான ஒரு நல்ல ஸ்மெல் விடுற மாதிரி சத்தமே இருக்கக்கூடாது, அமைதியா இருக்கணும், அமைதியா இருக்கணும், ஆரவாரம் இருக்கக்கூடாது. ஒரு நல்ல மியூசிக்கு, ஒரு நல்ல பாட்டு, ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லு வர்ற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் உடல் ரீதியான குறைகள் எந்த குறைகளும் இருக்கக்கூடாது. உடல் ரீதியான குறைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. உடல் ரீதியான குறைகள் இருந்தால் உங்களால் தூங்க முடியாது. அப்ப நம்ம தியானம் தியானம் தியானத்துக்கு போகணும்னா நம்ம மனநிலை முழுசும் சந்தோஷத்துல இருக்கணும். ஆல்பா மைண்ட் இல்லைன்னா ஆல்பா ஸ்டேஜ். ஒரு செகண்டுக்கு 14 ஃப்ரீக்குவன்சில இருந்து 8 ஃப்ரீக்குவன்சிக்கு எப்ப போறீங்களோ, எப்போ உங்க மனநிலை வருதோ அப்பந்தான் அந்த மிலட்டோனின் சுரக்கும். அந்த மிலட்டோனின் சுரக்கும் போதுதான் நீங்க ஆல்பா ஸ்டேஜுக்கு போக முடியும். ஆல்பா ஸ்டேஜுக்கு போயிட்டீங்கன்னா அப்புறம் நீங்க என்ன கேட்டாலும் தர்றதுக்கு ரெடியா இருப்பீங்க. உங்க மனசுல இருந்து என்ன பதில் கேட்டாலும் உங்களால பதில தானா வரும். எல்லாரும் பயிற்சி முடிச்சு வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்கிறதை இப்ப பார்ப்போம். இங்க முகாம்பிகைன்னு ஒரு அம்மா இருக்காங்க.
ஆ, மூகாம்பிகை. சரி,
அந்த அம்மாவை போய் கண்டுபிடிக்கணும்.
ஓகே.
கண்டுபிடிச்சிட்டு அவங்க பக்கத்துல யாரும் இருக்காங்களா, அப்படி இருந்தா அது ஆணா பொண்ணா?
ஆ, சரி.
மூகாம்பிகை நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது ஒரே ஒரு அம்மா பேர் வந்து மூகாம்பிகை.
ஓகே.
அது நீங்க எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, கையை நல்லா கசக்கணும், காது தேய்க்கணும், ஸ்மெல் பண்ணணும்.
ம். ஆ. ம். ம்.
மூகாம்பிகைன்னு பேர் மனசுல வச்சுக்கிடணும்.
ஓகே.
அந்த அம்மா உடம்புல ஒரு வெளிச்சம் வரலாம், இல்லைன்னா ஒரு வாடை வரலாம், இல்லைன்னா உங்களை இழுத்துட்டு போகலாம்.
ஆ. ஆ. சரி, ஓகே.
அந்த அம்மாவை கண்டுபிடிக்கணும். மூகாம்பிகை, மூகாம்பிகை, மூகாம்பிகை. அந்த நீங்க நல்லா கையை கசக்கணும், மூச்சு இழுக்கணும், மூகாம்பிகை மூகாம்பிகைன்னு நினைக்கணும். அந்த யாரு உடம்புல வெளிச்சம் வருதோ, வாடை வருதோ, இல்லைன்னா ஒரு சுமல் வருதோ, தொட வேண்டாம். நீங்க காட்டினா போதும்.
ம். இங்க இருக்கு.
ரைட், இருக்கட்டும்.
ஆ.
இப்போ உங்களுக்கு நேராக அந்த அம்மா இருக்காங்க.
ஆ.
அந்த அம்மா தவிர வேற யார் இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க ஆளு.
இருக்காங்களா?
ஆ.
அது ஆனா பொண்ணா?
பொண்ணு.
இப்போ அவங்க ட்ரெஸ் சொல்லுங்க. நல்ல மூச்சு இழுக்கணும்.
Red colour.
Very good. அப்படியே உங்க ரைட் சைடு, உங்க வலது கை பக்கம், வலது பக்கம் யாரும் இருக்காங்களா?
ஆ. ஆ. ஆ, இருக்காங்க ஒரு ஆள்.
அது ஆனா பொண்ணா?
ஆண்.
அப்படியே ஸ்கேன் பண்ணுங்க. அவர் உடம்பு மேல இருந்து கீழே வரைக்கும் ஸ்கேன் பண்ணுங்க. அவர் உடம்புல எங்கேயாச்சும் பிரச்சனை இருந்தா அந்த இடத்துல ஒரு சிவப்பு கலர்ல பளிச்சு பளிச்சுன்னு தெரியும்.
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா வெள்ளை கலரா தெரியும் உடம்பு பூரா, இல்லைன்னா கிரீன் கலரா தெரியும், இல்லைன்னு ஒரு டிக் போட்டுரும்.
வெள்ளையா தான் தெரியுது.
சரி, அப்படியே வாங்க, இங்க வாங்க. ட்ரைனிங் முடிச்சு வரும்போது இங்க வந்து உட்கார்ந்தீங்க.
ஆ.
முகாம்பிகை முகாம்பிகைன்னு ஒரு அம்மா இருக்காங்கன்னு நான் எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஆ. உங்க ஸ்மெல்ல அட்ராக்ட் பண்ணு.
அந்த சுமல் வந்து கண்டுபிடிச்சாச்சு.
ஆ.
இப்போ சுமல்னால அந்த அம்மாவை கண்டுபிடிச்சிங்க.
ம்.
அந்த உங்க கைக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் யாரோ இருக்காங்களான்னு கேட்டேனே, அதுக்கு என்ன பதில் சொன்னீங்க?
ஆ. இருக்காங்கன்னு சொன்னேன்.
எப்படி?
கையை ஸ்க்ரப் பண்ண அப்போ ஒரு மாதிரி வைப்ரேஷன் மாதிரி இருந்துச்சு.
வெரி குட், வெரி நல்லா எல்லாரும் புரிஞ்சுக்கிடணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் தெரிஞ்சுக்கிடுறதுக்காக சொல்றேன். இப்போ இவருக்கு வைப்ரேஷனா தெரியுது அந்த அம்மா. சரி, லேடின்னு எப்படி சொன்னீங்க?
இந்த இந்த ஒரு வைப்ரேஷன் என் மனசுல தோணுச்சு, அது ஒரு லேடியா தான்.
ரைட், தோணும், சொல்ல சொல்லும்.
ஆ. ஆ. லேடியா தான்.
ரைட், வெரி குட்.
ஆ.
சரி, ரைட் ஹேண்ட் சைட்ல ஜென்ட்ஸ் இருக்காருன்னு எப்படி சொன்னீங்க?
அது ஒரு மாதிரி பிளெயின் ஒயிட்டா.
உணர்த்தும், தோணும், சொல்ல சொல்லும், ஆணுதான் சொல்ல சொல்லு.
ஆ. ஆ. ஆ.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இப்படித்தான் இண்டிகேட் பண்ணும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன குழு கொடுக்கும். அது ஆணு இல்லைன்னா பெண்ணு இல்லைன்னா வைப்ரேஷனு. உங்களுக்கு என்ன, உங்களுக்கு பாசிட்டிவ் சிக்னல் எது கிடைக்கணுமோ அது கொடுத்துக்கிட்டு இருக்கும். ரைட், நேற்றை விட இன்னைக்கு உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை கூடி இருக்கு?
ம்.
வெரி குட், வாழ்த்துக்கள்.
Thanks.
நல்லா இருப்பீங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
இங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஏடிஎம் கார்டு, ஒரு 20 ரூபா, ஒரு ஃபோன், அதை கண்டுபிடிக்கணும்.
ஆ. சரி. ஆ. சரி.
நீங்க இங்கிருந்தே கையை கசக்கலாம், இல்லைன்னா ஸ்மெல் பண்ணலாம், இல்லைன்னா காதை தேய்க்கலாம்.
ஆ. ம். சரி.
மனசுல ஏடிஎம் கார்டு, 20 ரூபா, ஃபோன், மூணு ஒரு இடத்துல ஒன்று போல வச்சிருக்கிறோம்.
சரி. சரி சரி.
இந்த மூணு மனசுல நினைச்சுக்கிடணும்.
ஆ.
எந்திரிங்க. ஏடிஎம் கார்டு, 20 ரூபா, ஃபோன். ரைட். அங்க என்னென்ன இருக்குது அப்படியே எடுத்து பாருங்க, ஒன்னு எடுத்து பாருங்க.
ஏடிஎம் கார்டு, 20 ரூபா, டெலிஃபோன்.
சரி, அது என்ன கம்பெனி ஏடிஎம் கார்டு, என்ன பேங்க் ஏடிஎம் கார்டு?
கேனரா பேங்க் மாதிரி தெரியுது.
என்னையா? சரி, அங்கேயே வச்சிருங்க, அங்கேயே வச்சிருங்க. வாங்க. நீங்க ட்ரைனிங் முடிச்சு வந்தீங்க.
ஆமாம்.
உங்ககிட்ட இங்க எங்கேயோ ஒரு இடத்துல ஏடிஎம் கார்டு, 20 ரூபா பணம், ஒரு ஃபோன் இருக்குன்னு சொன்னேன். அதை போய் கண்டுபிடிக்கணும் பண்ணேன்னு எப்படி போய் கண்டுபிடிச்சீங்க?
ஒரு மனம் வந்துச்சு.
இது வந்தது.
ஆமாம்.
அந்த இடத்த பார்த்து நோக்கி வந்ததா, எப்படி வந்தது?
அது சும்மா வச்சு தான் கண்டுபிடிச்சது, வேற.
சுமலை வச்சு போயிட்டீங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
ரைட். அது என்ன பேங்க் ஏடிஎம் கார்டுன்னு கேட்டேனே, சுமல் வந்தது போய் கண்டுபிடிச்சிங்க.
ஆமாம்.
என்ன பேங்க் ஏடிஎம் கார்டுன்னதுக்கு கனரா பேங்க் ஏடிஎம் சொன்னீங்களே.
அது அப்படி தோணுச்சு.
கேட்டுக்கிடுங்க. தோணும், சொல்ல சொல்லும், இல்லைன்னா கனரா பேங்க்னு ஒரு இது வரும் ஆட்டோமேட்டிக்கா, கனரா பேங்க்னு ஒரு அப்ப கனரா பேங்க்.
ஆமாம், அப்படி ஏடிஎம் மாதிரி தான் வந்துச்சு. கனரா பேங்க். ஆமாம்.
ரைட். இப்ப நேத்தை விட இன்னைக்கு எவ்வளவு உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை கூடியிருக்கு?
50% மேலே கூடியிருக்கு.
சாதிக்கலாம்னு எண்ணம் வந்துருச்சுல்ல.
கண்டிப்பாக.
வணக்கம், வாழ்த்துக்கள். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.